ஸ்தோத்திர பண்டிகை ஆசரிப்போமே.
CSI Tirunelveli திருமண்டலம், பாளையம் செட்டிக்குளம் சேகரம், CSI தூய மிகாவேல் ஆலயம், மேலக்குளம் 71வது ஸ்தோத்திர பண்டிகை மற்றும் அசன பண்டிகை 2024 செப்டம்பர் 13, 14, 15 வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பண்டிகைக்கு ஆயத்தமாக செப்டம்பர் 13 வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு ஆயத்த ஆராதனையுடன் பண்டிகை நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. ஆயத்த ஆராதனையில் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுப்பவர்கள் ரெவரண்ட் எம் டேனியல் சாலமோன் ஐயா அவர்கள், சேகர குருவானவர், பாளையம் செட்டிக்குளம் சேகரம். ஆயத்த ஆராதனையை தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு பாலியர் சங்கம் வழங்கும் பல்சுவை கலை நிகழ்ச்சிகள். செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 2 மணி அளவில் 71வது ஸ்தோத்திர பிரதான பண்டிகை ஆராதனை நடைபெறும். கேடிசி நகர் சேகரத்தின் குருவானவர் ஐயா ரெவரண்ட் டி மேசியாதாஸ் சாமுவேல்ராஜ் ஐயா அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கொடுத்து நம்மையும் நம்முடைய ஸ்தோத்திர ஏல காணிக்கைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிப்பார்கள்.
மிகுந்த கற்பகமே, மாட்சிமை நிறைந்த.
செப்டம்பர் 14 சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு பஜனை பிரசங்கம். ரெவரண்ட் MSJ Vedanayagam ஐயா அவர்கள், சேகர குருவானவர், திருவைகுண்டம் சேகரம், தூத்துக்குடி திருமண்டலம். 2024 செப்டம்பர் 15 ஞாயிறு காலை 10 மணிக்கு பிரதிஷ்டை ஆராதனை மற்றும் ஞானஸ்நான ஆராதனை நடைபெறும். பாளையம் செட்டிகுளம் சேகரத்தின் குருவானவர் அம்மா எஸ்தர் நிர்மலா அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கொடுத்து ஜெபித்து ஆசீர்வதிப்பார்கள். 71வது ஸ்தோத்திர பண்டிகையின் நிறைவு நாளான செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிக்கு தூய மிகாவேல் ஆலயத்தின் அசன ஐக்கிய விருந்து நடைபெறும். அசன பண்டிகைக்கு வருகை தருகிற ஒவ்வொருவரையும் தூய மிகாவேல் ஆலயத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். வருகை தரும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.